எந்த பாறை உணர்வு அந்த புழுவின் அணுக்களில் இது சுவாசித்ததோ அதன் வலிமை பெற்று அந்த உணர்வின் தன்மை அதற்கு பாதுகாப்பான நிலைகள் ஓடாக அமைந்து அதற்குள் இது ஒளிந்து கொள்ளுகின்றது. ஆகவே இதுவே அதற்கு பாதுகாப்பாகின்றது என்று ஆமையை அதன் அருகிலே நெருப்பை போட்டு நீங்க போட்டு பாருங்க, மற்றதை காட்டிலும் சிறிது நேரம் கழிச்சுதான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்லும். ஒரு சமயம் என்னை காட்டுக்குள் அழைத்து சென்று ஒரு குப்பையாக இருந்தது. இது உண்மையை உணர்த்துவதற்காக என்னை குருநாதர் அழைத்து செல்லுகின்றார். இதுல போய் நெருப்பை இடாங்கிறார். ஆனால் அதுக்குள்ள இருக்கிற ஆமை எனக்கு தெரியாது. அது கொஞ்ச நேரம் எரிஞ்சி திகு திகு திகுன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அவ்வளவு எரிச்சலில் நம்மளால் தாங்க முடியவில்லை. ஆனால் அவ்வளவு நேரம் அந்த ஜூட்டை தாங்கி கொண்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அது நகர்ந்து வரும். ஆனால் அந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய சக்தி அந்த ஆமை கொண்டு அது எரியுது. அந்த எரிச்சல் மேலே சாம்பல் கூட ஆகிவிட்டது அந்த புல்லு. ஆனால் அதுவரையிலும் தாங்கியிருந்து அதுக்கப்புறம்தான் இது வெளியில வருது. வெளியில வந்த பின் அதுக்கு எதுக்காக காயம் இருக்குமான்னு பரட்ட சொல்றார். அப்படி ஒன்றும் அது ஆகவில்லை. அப்போ இது புழுவாக இருக்கும்போது சூரியன் வெப்ப கதிர்கள் இந்த பாறையில் பட்டு அந்த உணர்வின் சத்தை இந்த அணுக்கள் நுகர்ந்து இந்த உணர்வுகள் அதனுடைய மலம் இதற்கு பாதுகாப்பாக ஓடாக அமைகின்றது. எப்படி குளவி தன் விஷத்தை பாய்ச்சத்தன் புழுவின் உடல் உள்ள இந்த அணுக்கள் இந்த உணர்வு கொப்ப அந்த விஷத்தின் தன்மை கொப்ப அந்த புழுவின் உயிரான்மா இந்த உணர்வை துடிப்பை இயக்கப்படும் போது குளவியாக ரூபத்தை மாற்றுகின்றது. இதே போன்றுதான் இதனை உயிர் இந்த வெப்பத்தின் தன்மைகள் எவ்வாறு உருவாகிறது இதெல்லாம் அனுபவ ரீதியாக நமது குருநாதர் இதை தெளிவாக்குகின்றார். அப்போ இதை போல இதான் அன்று ஞானிகள் கடவுளின் அவதாரம் கூர்மை அவதாரம் என்று கண்கள் தோன்றிய பின் எதன் உணர்வை நுகர்கின்றதோ அதன் உணர்வு ரூபமாகும் போது இந்த உயிர் அது கடவுளாக நின்று சுவாசித்த உணர்வை இந்த உருவத்தை அமைக்கின்றது என்பதனை தெளிவாக்குகின்றார் நமது குருநாதர். நாம் கடவுள் என்றால் எங்கேயோ இருக்கிறார் என்று நமக்குள் நின்று நாம் எண்ணியதை உன் நின்றே உருவாக்குகின்றது.
இதனுடைய உணர்வுகள் எதனின் மனத்தின் தன்மை கொண்டதோ இந்த உயிரிலே பட்ட பின் இந்த உணர்வின் அணுக்களாக உருவானாலும் அதை உணவாக உட்கொள்ளும் அணுவின் எண்ணங்கள் வருகின்றது. ஆனால் நம்ம உடலுக்குள் அந்த உணர்வின் தன்மை அணுவாகிவிட்டால் அந்த உணர்வை கலந்து உணர்வின் எண்ணங்கள் வந்து அது வளரும் தன்மையாக நமக்குள் கடவுளாக இயங்கத் தொடங்கிவிடுகின்றது. நம் உயிர் மட்டுமல்ல. ஆக உயிரின் ஈசனாக இருந்து உருவாக்குகின்றது. பின் அந்த உணர்வின் உணர்வுகள் அணுக்கள் நம் உடலுக்குள் வரும்போது அதை மனத்தை தன் உணவாக உட்கொள்ளும் நிலை வரும்போது நாம் சுவாசித்தால் இந்த உயிரிலே பட்டு உணர்வின் எண்ணங்கள் வருகின்றது. அதே சமயம் இவ்வாறுதான் எண்ணங்கள் கொண்டு இயக்குவதும் நம்முள் நின்று கடவுளாக இருப்பதும் இப்போது நம்முடைய எண்ணங்களை நாம் எதை எண்ணுகின்றோமோ நம் உயிர் ஈசனாக இருந்து இயக்குகின்றது. இந்த உணர்வின் தன்மை அணுவாக்கப்படும் போது அதுவே மீண்டும் அந்த உணர்வை தூண்டிவிட்டால் அந்த உணர்வின் செயலாக நம்முள் நின்று கடவுளாக நம்மை அது இயக்க செய்கின்றது. இவை அனைத்திற்கும் நம் உயிரை ஆண்டவனாக நம்மை ஆளவும் செய்கின்றது. எதை உருவாக்கியதோ இது உயிர், இதை ஆண்டவனாக ஆளுகின்றது. ஆனால் நம் எண்ணிய எண்ணங்கள் நம்ம உடலுக்குள் நின்று அது இயக்கப்படும் போது அந்த எண்ணத்தின் உணர்வின் நிலைகள் இயக்கப்படும் போதுதான் அது நமக்குள் கடவுளாக நின்று அது இயங்குகிறது என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார். ஏனென்றால் இந்த ஆமை கூர்மையாக இந்த பாறையை பார்த்து அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றும் அதிலிருந்து வரக்கூடிய தணலை சுவாசித்து அதுவே அதனுடைய உயிர்கள் அந்த உயிர் அந்த அணுக்களாக மாற்றி அதன் உடலாக மாற்றி அமைக்கப்படும் போது இந்த உடலை விட்டு சென்ற அந்த புழுவின் உடலிலே இந்த உணர்வின் அணுக்களான பின் புழுவின் உடல் மழிந்து அந்த உணர்வின் சத்தை கொண்டு அது ஆமையாக பிறந்தது போன்றுதான் தான் எதை எதை கூர்மையாக பார்க்கின்றமோ அதன் உணர்வுகள் நம் உயிர் அணுவாக மாற்றி அந்த உணர்வுக்கொப்ப நம் உடலுக்குள் எண்ணங்களாக இருக்கின்றது. அந்த எண்ணங்கள் உருவாவதற்கு காரணம் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் அதை கவர்ந்து அதை சத்தாக எடுத்துக்கொண்டால் நாம் நுகர்ந்து உயிரிலே பட்ட பின் அந்த உணர்வின் தன்மை இயக்கி அணுவாக மாற்றி நம் உடலுக்குள் அந்த அணுவின் சக்தியாக மாற்றுகின்றது. பின் அந்த அணுவின் தன்மை நமக்குள் அது எண்ணங்களாக வருகின்றது. ஆக இவை இயக்குவது யார்? அந்த சூரியனின் இயக்க சக்தியில் மாறினாலும் அது அணுக்களாக மாற்றி தாவர இனங்களாக மாற்றும் சக்தி சூரியனுக்குண்டு. ஆனாலும் ஆக மறு அவதாரமாக விஷ்ணுவாக உயிரணு தோன்றும் போது இதுல விளைந்த சத்தினை இந்த உயிரணு நுகரப்படும் போது அணுக்களாக மாற்றுகின்றது.
நம் உடலுக்குள் சூரியன் எவ்வாறு மற்ற செடியின் உணர்வை ஒன்றுடன் ஒன்று இணைத்து தாவர ரூபங்களை மாற்றுகின்றதோ அதே போல சூரியனால் இந்த மனித உடலுக்குள் விளைந்த உணர்வின் சத்தை இது நுகர்ந்து விட்டால் இது அணுவாக மாறினாலும் மற்ற அணுக்கள் நுகரப்படுவதுதான் தான் சீதா லட்சுமி. ஆனால் எந்த சுவையின் சத்தை சூரியன் காந்த சக்தியை கவர்ந்து கொள்ளுகின்றதோ அதை மற்றொரு கூர்மையாக பார்க்கும்போது கருவழி அந்த மனிதனை படமாக்கி அந்த மனித உடல் வந்து வேதனைப்படும் உணர்வை நுகர்ந்து விட்டால் நாம் நுகரப்படும் போது சீதா ராமா ஆக அந்த எண்ணத்தின் உணர்ச்சி கொண்டு நம்மை இயக்கச் செய்கின்றது. ஆனால் முதலிலே சூரியன் உருவாக்குகின்றது. ஆனால் இது அணுவாக நம் உயிர் நமக்குள் விஷ்ணுவாக நின்று இதை நமக்குள் வளர்க்கின்றது. ஆனால் வளர்த்தாலும் மூன்றாவது நிலையாக எண்ணங்கள் கொண்டு இயக்குகின்றது. தன் எண்ணத்தால் உணர்வுகள் நுகர்ந்து கண்கள் உருவாகின்றது. கண்கள் உருவான பின் ஒன்றை பதிவாக்கி அந்த உணர்வின் சத்தை தனக்குள் அதை நுகரச் செய்து உணர்வின் சக்தியாக நமது உயிர் எப்படியெல்லாம் இந்த உடலை மாற்றுகிறது என்று இது வேதங்களில் தெளிவாக்கப்பட்டுள்ளது. உடலுக்கொப்ப உடலும் உணர்வுக்கொப்ப எண்ணமும் உணர்வுக்கொப்ப இயக்கம் என்ற நிலையை தெளிவாக்கப்படுகின்றது. இதன் வழியில் இப்படி நாம் உருவாகி உருவாகி நாம் இன்று பல தீமைகளிலிருந்து விடுபடும். என்று பாம்பு தன் விஷத்தை பாய்ச்சி ஒரு தவளையை உணவாக உட்கொள்ளுகின்றது. இதை போல மற்ற உயிரினங்களை தன் விஷத்தை பாய்ச்சி அது மயங்கச் செய்து முழுமையாக விழுங்குகின்றது. தன் உடலுக்குள் இருக்கும் இந்த விஷத்தின் தன்மை அது முழுமையாக இருந்தாலும் இதற்குள் சேர்த்த பின் அமிலங்கள் கரைக்கின்றது. இப்போ விஷத்தின் தன்மை அதிகமாக மாடுகளில் இருக்கப்படும் போது அதற்குள் இருக்கும் விஷத்தின் தன்மைகள் முழுமையாக அந்த தட்டை அதை மாடுகள் வென்று அதந்து மென்று மெழுங்குகின்றது. ஆனால் விஷத்தின் வலிமை கொண்டு அதை அரைத்தாலும் அதன் உடலிலே உள்ள அமிலங்கள் அது சுரக்கப்படும் போது மிருதுவாகின்றது. நாம் உணவை எப்படி நாம் வேக வைத்த மெதுவாக இருப்பதை நாம் உணவாக உட்கொள்ளுகின்றோமோ இதே போல மாடு மானோ மற்ற உயிரினங்கள் அது உடலுக்குள் உருவாகும் விஷத்தின் தன்மையை உமிழ்நீராக சுரத்து இது கடினமான பொருளாக இருந்தாலும் இதனுடன் கலந்த பின் அது கரைக்கும் தன்மை பெறுகின்றது. பாம்பு தன் தசைகளை மற்றொன்றோடு பார்க்கப்படும் போது இதனுடைய விஷத்தின் தன்மை அதற்குள் கலக்கப்படும் போது அது கரையும் தன்மை பெறுகின்றது. ஏனென்றால் ஒரு பொருளுடன் ஒரு பொருள் இணைக்கப்படும் போது அது கரையும் தன்மை வருகின்றது. இன்று உதாரணமாக அலுமினியம் ஒரு உலோகம். ஆனால் அதே சமயத்தில் இதிலே மயிர்துத்தம் என்று, அதாவது ஒரு பாத்திரத்தில் வரும் அதனை சாதாரணமாக இன்னொரு விதை செடியின் வித்தினை அதுக்குள் அரைத்து போட்டு வைத்தால் குண்டுமணின்னு சொல்வார்கள். அந்த குண்டுமணியை அரைத்து ஒரு பித்தளையிலேயோ ஒரு செம்புலியோ போட்டு வைத்தால் அதை இது கரைத்து அது மயில் துத்தமாக மாறுகின்றது. அதே மயில் துத்தத்தை நாம் இந்த ஒரு அலுமினிய பாத்திரத்தில் இதை போட்டு சிறிது தண்ணீரை விட்டால் இதன் உணர்வின் வேகம் அதனை சிறிது பாதரசத்தை விட்டால் போதும். ஏனென்றால் ஈயத்தை இதை போல ஒரு விஷம் கொண்ட நஞ்சினை முர்தார் என்ற விஷத்தின் தன்மை ஈயத்தில் கலந்தால் அது பாதரசமாக மாறும், அமிலமாக மாறும். இத்தகைய அமிலத்தை நாம் எடுத்து இந்த நீருடன் கலந்து அந்த மயில் துத்தத்தை போட்டுவிட்டால் இந்த மயில் துத்தமும் இதுவும் ரெண்டா சேர்ந்து அந்த அலுமினிய பாத்திரத்தை அது பூரா ஆவியாக மாற்றும். இது ரெண்டும் போட்டோன்னு தண்ணி போட்டோம்னா ததான் கொதிக்க ஆரம்பித்து விடும். பின் இந்த ஜூட்டிலே அது பூராமே கரைந்து இந்த பாதரசம் தண்ணியாக இருப்பதை இது கட்டியாக அது உள்ளுக்கு இழுத்து சேர்த்து விடும். ஆனால் இதே பாதரசத்தை தங்கத்தில் அது ஒரு நெருப்பில் கொதிக்க வைத்திருந்தால் நீங்க தங்க நகை போட்டிருந்தால் போறோம், அதில் உள்ள தங்கம் இது இழுத்து தனக்குள் சேர்த்து கொண்டால் தங்கம் மஞ்சளா இருப்பதை வெள்ளை வெள்ளையே நாய்ப்போம். உங்க தங்கத்தை ஒரு நிமிஷத்துல மாத்தணும் அப்படின்னு சொன்னா நகையை நல்ல ஜம்முன்னு போட்டு வந்த உடனே இதே நகையை இந்த பாதரசத்தை உங்களை கொஞ்சம் உற்று பார்க்க சொல்லி இந்த ஆவியை பரப்பி விட்டால் போறோம், உங்க நகையில் இந்த பாதரசம் ஏறிவிடும், பூராமே கலர் மாறிவிடும். இப்படி ஒன்றுக்குள் ஒன்று நுழைந்து ஒன்றின் தன்மை உலோகத்தன்மைகளும் மாறுகின்றது. உலோகத்தன்மை மாறுவதற்கு அல்லது தாவர இனங்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து ஒரு எதிர்நிறை ஆகப்படும் போது இந்த பாதரசம் இதனுடன் கலந்து ஆவியாக வெளியேறி விடுகின்றது. மற்ற பொருளின் தன்மை செடிகளிலும் இது இணைத்து விடுகின்றது. இது இயற்கையின் சில நியதிகள். ஆகவே இதை போன்று நாம் இயற்கையின் நிலைகள் அது எவ்வாறு மாறுபடுகிறது என்ற நிலையை பேருண்மையை அறிந்து கொண்டவர்கள் மகரிஷிகள். இதே போன்றுதான் நம் உயிருக்குள்ளும் அது ஏற்படும் துடிப்புக்குள் ஒரு நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வுகள் அது பாதரசமாக தான் மாற்றுகின்றது. அதனுடைய துகள்கள் வெளிவரும் போது இன்னொரு நட்சத்திரத்தின் நிலைகள் எதிர்நிலை ஆகப்படும் போது, இப்போ உதாரணமாக கார்த்திகை நட்சத்திரம் என்றால் அதிலே பாதரசம் உருவாகின்றது. அதனுடைய நிலைகள் வீசும் போது அது மற்றதோடு சேர்த்து பால்வெளி மண்டலமாக அமைத்து விடுகின்றது. பிற மண்டலங்களிலிருந்து வருவதை இது தனக்குள் சேர்த்து ஒரு திடப்பொருளாக மாற்றுகின்றது. இது பால்வெளி மண்டலங்களாக மாற்றுகின்றது நட்சத்திரம். அவன் இதன் ஈர்ப்பு வட்டத்தில் சுழலும் போது தூசியாக மாறுகின்றது. இப்போ சூரியன் தனக்குள் விளையும் பாதரசத்தை அதை வெளிப்படுத்தும் போது தன் சுழற்சியால் ஈர்க்கும் நிலைகள் கொண்டும் தன் எதிர்நிலை ஆகும்போது மோதுகின்றது. இந்த மோதுதல் அது நெருப்பாகி இந்த விஷத்தின் தன்மை முறித்து விடுகின்றது. இதில் ஏற்படும் வெடிப்பின் தன்மை கொண்டு சுக்கு நூறாக ஓடுகின்றது. ஆனால் ஓடு பாதையில் இருக்கும்போது நட்சத்திரங்கள் சுழற்சியில் இதை இழுக்கின்றது. அதே சமயத்தில் சூரியன் மற்ற கோள்களும் சுழற்சியாகும் போது இந்த சூரியனிலிருந்து வெளிப்படும் ஒளிக்கதிர்களை இது சுழற்சியால் தனக்குள் இழுத்து மோதச் செய்கின்றது. அதே சமயம் அதனின்று வெளிப்படும் உணர்வுகளை இதே சூரியன் காந்த சக்தி தனக்குள் கவர்ந்து அலைகளாக வெளிப்படும் போது சூரியன் சுழற்சிக்குள் இது ஈர்த்து விடுகின்றது. இப்படி ஒன்றின் தொடர் கொண்டு ஒன்று நிலை வந்தாலும் இன்று கார்த்திகை நட்சத்திரம் ஆண்பாலாகவும் ரேவதி நட்சத்திரம் பெண்பாலாகவும் உருவாகின்றது. அதிலிருந்து வரக்கூடிய இந்த அணுக்களின் தன்மை இது தனக்குள் பரவலாக அணுவின் சக்தி வரப்படும் போது ரேவதி நட்சத்திரத்தின் உணர்வுகள் அதிகரித்து கார்த்திகை நட்சத்திரத்தின் உணர்வுகள் ரெண்டும் இந்த அணு தூசிகளில் கலந்து ஒன்றுடன் ஒன்று மோதும் போது ஒரு புதுவிதமான உணர்வின் சக்தியை வளர்க்கும் தன்மை பெறுகின்றது. அவ்வாறு வளர்க்கும் தன்மை வரப்படும் போது ஒன்று கார்த்திகை நட்சத்திரத்தின் தன்மை அதிகரித்து விட்டால் ஆண்பால் என்ற நிலையை உருவாகின்றது. ஆனால் ரேவதி நட்சத்திரத்தின் உணர்வு அணுக்கள் சேர்த்தால் இதனுடைய வளர்ச்சி அதிகரிப்பதில்லை. ஆனால் ஓரளவுக்கு இணைந்து உணர்வின் தன்மை அணு கதிர்களாக மாறும் தன்மை பெற்றாலும் ஆண்பால் அதனுடைய வளர்ச்சி கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் இந்த உணர்வுகளில் ரேவதி நட்சத்திரத்தின் அதாவது பெண்பால் அதிகமாகிவிட்டால் கார்த்திகை நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வுகள் இதுடன் இணைந்து இதனுடைய வளர்ச்சி தன் இனத்தை பெருக்கும் தன்மை வருகின்றது. இப்படித்தான் ஒன்றுடன் ஒன்று கலவையாக்கி பல ஆண் பெண் என்ற உணர்வின் இந்த நட்சத்திர உணர்வுகளிலே இயக்க சக்தி இப்படி அணுக்களாக மாற்றப்பட்டு நாம் பிரபஞ்சத்தில் பரவுகின்றது. இப்படி பரவிய நிலைகள் கொண்டுதான் இன்று வியாழன் கோளில் ஏற்படும் கதிரியக்கமும் ஆக நட்சத்திரங்கள் இருக்கும் ஒளிக்கதிர்களும் இதை சூரியனுடைய நிலை காந்த புலனறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றும் போது இது வரும் பாதைக்கும் இதனுடைய வரும் பாதைக்கும் இடமறித்து மோதிவிட்டால் அந்த சந்தர்ப்பம் இப்ப ரேவதி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரத்தின் அணுக்கள் அது பரவி வந்தாலும் அதே சமயத்தில் வியாழன் கோள் என்று வெளிப்படும் கதிரியக்க பொறியின் தன்மை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இழுக்கும் பாதையில் ஒன்றுடன் ஒன்று மோதிவிட்டால் இதன் சுழற்சியின் தன்மையாகி ஒரு உயிரணுவாக உருவாக்கி விடுகின்றது. இதையெல்லாம் சந்தர்ப்பங்களும் மோதுதலில் ஏற்படும் துடிப்பும் உயிரணு துடிப்பாகின்றது. கோள்களோ இந்த சூரியன் ஈர்ப்போட்டத்தில் சுழற்சியில் இதன் வழியில் சுழற்றுகின்றது. ஆனால் நட்சத்திரங்களும் இதே போன்றுதான் சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் இதனுடைய சுழன்று அது வருகின்றது. ஆனால் சுழற்சியில் ஏற்படும் வெப்பமும் இந்த சுழற்சியினால் ஒரு பக்கம் ஈர்த்து தனக்குள் வெப்பமும் மற்ற அணுக்களும் சேர்த்து ஒரு கோள்கள் விளைகின்றது. ஆனால் உயிரணுவோ இந்த எதிர்மறை துடிப்பு கொண்டு ஈர்க்கும் சக்தி வரும்போது ஒன்று தனக்குள் ஈர்த்து தன் உணர்வின் தன்மையுடன் மோதும் போது இந்த உயிரணு போலவே ஒரு அணுக்களாக ஜீவ அணுக்களாக மாற்றி மற்ற இதை போல ஜீவ அணுக்களை உருவாக்கி இதை போல மற்ற உணர்வுகளை வளர்க்கும் சக்தி வருகின்றது. இப்ப பாறையில் நுழைந்த நிலைகள் அந்த உணர்வின் சத்துக்கொப்ப நத்தைகளில் பார்க்கலாம். அந்த மெருகுவானாலும் அந்த பாறையின் உணர்வை நுகர்ந்த பின் அதன் மேலே அதை அந்த உறைவிடமாக மற்ற நத்தைகளில் அது வலு கொண்டிருக்கும். இதே போல ஒவ்வொன்றும் இந்த உயிரணு நுகர்ந்த பின் இதை போன்றுதான் உணர்வுகள் மாறி மாறி நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை எடுத்து நம்மை இன்று மனிதனாக உருவாக்கியது நமது உயிர். ஆகவே இதுவே சூரியன் இந்த பிரபஞ்சத்தை இயக்கினாலும் இந்த உயிர் இப்படி பல கோடி சரீரங்களை எடுத்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது. முதல்ல இந்த அணுக்களின் தன்மைகள் சூரியன் உருவாவதற்கு முன் பல அணுக்களின் மோதலில் ஆவியாக மாறி, ஆனால் பல சத்துகள் இதே போல மோதும் போது ஒவ்வொரு அணுக்களும் மாறுபட்டு உணர்ச்சிகளும் உணர்வுகளும் மாறும் நிலைகள் வருகின்றது. இருந்தாலும் மோதலில் ஏற்பட்ட இந்த சத்துகள் அணுக்களின் வளர்ச்சி பெற்றாலும் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் மோதலில் ஏற்பட்ட நிலைகள் ஆவியாக மாறுகின்றது. ஆவியின் தன்மை வரப்படும் போது எடையற்ற மேகங்களாக மாறுகின்றது. மேகத்தின் அடர்த்தியாகும் போது அணுக்களின் ஒன்றுக்கொன்று சந்திக்கும் போது இதனுடைய வலுக்கொப்ப ஒன்று ஒன்று அஞ்சு ஓடுவதும் இந்த மேக கூட்டத்துக்குள் தாக்கப்படும் போது இந்த உணர்வால் மேகங்கள் நீராக மாறும் சக்தி வருகின்றது.
அந்த மேகங்கள் நீராக மாறும் சக்தி வரும்போது இந்த அணுக்கள் அதுக்குள் சிக்கி விடுகின்றது. இப்ப அணுக்கள் சிக்கிய பின் அந்த நீரின் எடை கூடுகின்றது. பின் எடை கூடும் போது ஓடும் திசை எத்திசையில் எடை அதனுடைய வலு பெறுகின்றது அத்திசையில் ஓடுகின்றது அந்த வழியில். அவ்வாறு ஓடும் நிலைகள் பெற்றுதான் இது ஓடும் வேகத்தில் வெப்பமாகின்றது. வெப்பத்தின் தன்மை கொண்டு மீண்டும் ஆவியாக மாறுகின்றது. ஆனால் இந்த அணுக்கள் ஒரு திடப்பொருளாக மாறுகின்றது. ஆகவே எல்லை இல்லாத உலகில் ஒரு பரம் என்பது ஒரு எல்லை, பரம் பொருளாகின்றது இந்த அணுக்களின் வளர்ச்சியின் தன்மை கொண்டு. ஆக பரம்பொருள் ஆன பின் அது தன் ஓடுபாதையில் சுழலின் தன்மை வருகின்றது. தன் அருகில் இருக்கக்கூடிய காந்த புலனில் உராய்கின்றது. அப்ப சுழற்சியாகும் போது வெப்பமாகின்றது. சுழற்சியால் தனக்குள் ஈர்ப்பும் துருவப்பகுதியில் ரெண்டும் வெப்பத்தையும் தான் நுகரும் உணர்வுகள் இந்த பரம்பொருள் அமைகின்றது. ஆனாலும் நடு மையம் இந்த வெப்பம் அதிகரித்து நடு மையத்தில் வெப்பம் கூட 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 தன் அருகில் இருக்கக்கூடிய பொருள்களை வேக வைக்கின்றது, கலக்கின்றது, ஆவியாக மாற்றுகின்றது. இந்த சேர்த்துக்கொண்ட சத்தின் தன்மை அதனுடைய சுவைகளை மாற்றுகின்றது. இப்படித்தான் பல உணர்வுகள் தனக்குள் வளர்ச்சியாகி வளர்ச்சியாகி பாறைகளையும் மற்ற உலோகங்களையும் உருமாற்றி இதனுடைய உருமாறச் செய்கின்றது. இப்படி உருமாற்றிய நிலைகள் தான் பெரும் கோளாக மாறுகின்றது. கோளின் வளர்ச்சியாகும் போது சுழற்சியின் வேகம் கூடுகின்றது. சுழற்சியால் வெப்பத்தின் தணல் கூடுகின்றது. துருவப்பகுதி தான் போகும் பாதையில் எது கவர்கின்றதோ இதுவும் இதுவுடன் இணைகின்றது. இப்படி ஏற்கனவே பல முறை சொல்லியுள்ளேன். ஏனென்றால் ஒவ்வொரு நிமிடமும் இதை உங்களுக்குள் நினைவாக்கி இந்த உணவின் தன்மையை நீங்கள் நுகரும் தருணத்தில் அதனின் அணுவாக மாறி அதன் நினைவாகும் போது அது எடைக்கு தேடப்படும் போது வானுலகில் உருவான உணவின் சத்தத்தை நீங்கள் நுகரும் அந்த அணுவாக மாறும் நிலையும் அந்த உணர்ச்சியின் தன்மை எண்ணங்களால் இந்த பேருண்மை அறியும் ஆற்றலும் உங்களில் வளர வேண்டும் என்பதற்கே தான் இது அடிக்கடி உங்களில் கூறுவது.